إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடும் போது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உமது ரப்புக்காக நீர் தொழுவீராக, இன்னும் அறுத்து பலியிடுவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தில் முதலில் ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகையை நாம் நிறைவேற்றுவோம், அதன் பிறகு நாம் குர்பானியை உதுஹியாவை நிறைவேற்றுவோம். இதை யார் பின்பற்றினார்களோ அவர்கள் எமது சுன்னாவை செயல்படுத்தியவர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். Islam த்தினுடைய அடையாள சின்னங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த உதுஹியா என்பது அல்லாஹுடைய பெயரால் அறுத்து பலியிடுவதாகும். அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது யனாலுல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், அவர்கள் அறுத்து பலியிடக்கூடியவைகளுடைய இரத்தமோ மாமிசமோ அல்லாஹுவை சென்றடைவதில்லை, மாறாக அவர்களுடைய தக்வா இறையச்சம் என்பதுதான் அல்லாஹுவை சென்றடையக்கூடியது. நறுமை சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சுன்னாவை நினைவூட்டக்கூடிய ஒரு உன்னதமான திருநாளாக இந்த தியாக திருநாள் அமைந்திருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எண்ணற்ற முன்மாதிரிகளை அல்லாஹ் திருமனை திருமறையின் மூலமாக நமக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையிலே அவர்களுடைய முன்மாதிரிகளில் ஒன்றுதான் அல்லாஹ் அல் குர்ஆனில் பல இடங்களில் அவரை பற்றி சொல்கின்ற போது ஹனீஃபா என்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே இதை சொல்கிறான். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானிதன் லில்லாஹி ஹனீஃபன் வலம் யகு மினல் முஷ்ரிகீன் என்று குறிப்பிடுகிறான். அன்பிற்குரியவர்களே, நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி மனிதராக இருந்தாலும் அல்லாஹ் அவரை ஒரு சமுதாயம் என்று சொல்கிறானே, அதை தொடர்ந்து சொல்லக்கூடிய பண்பென்ன? அவர்கள் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையிலே பயணித்தார்கள். அவர்கள் ஷிர்கின் பக்கம் சாய்ந்து விடவில்லை. அவர் ஒரு முஷ்ரிக்குகள் நின்றுமுள்ள ஒருவராக இருக்கவில்லை என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறானே. என் அருமையான சகோதரர்களே, நீங்கள் தனித்து நின்றாலும் ஏகத்துவத்திலே ஓரிரை கொள்கையிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்ற போது நீங்கள் ஒரு சமுதாயம் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். என் அருமை சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை ஓரிரை கொள்கையை ஆணித்தரமாக முன்வைத்தார்கள். அதற்காக அவர்கள் மிக பெரும் நெருப்பு குண்டத்தை சந்திக்க வேண்டுமா? அதையும் அவர்கள் சந்தித்தார்கள். அதை சந்திக்கின்ற போதும் அவர்கள் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொன்னார்கள். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறான். என் அருமை சகோதரர்களே, இன்று ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பலர் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து விடுமாக இருந்தால், அவர்களுக்கு ஒரு துன்பம் வந்து விடுமாக இருந்தால் அந்த ஓரிரை கொள்கையை விட்டு அவர்கள் சறுக்கி விடுகின்ற நிலைகளை பார்க்கிறோம். அவர்களுக்கு ஒரு நோய் வந்து விடுமாக இருந்தால், அவரது அவர்களது குடும்பத்தில் யாருக்காவது நோய் ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அவர்கள் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார்கள்? நோய்க்கும் பார்க்க வேண்டும், பேய்க்கும் பார்க்க வேண்டும் என்று அந்த ஏகத்துவத்திலே ஓரிரை கொள்கையிலே விட்டு அவர்கள் தடம் புரள்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவதை பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மிக பெரும் நெருப்பு குண்டத்துக்கு முன்னால் நிற்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக அவர்கள் அனைவரும் திரண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் அவர்கள் அல்லாஹ்வின் மீது கொண்ட அந்த நம்பிக்கை, அந்த உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கை என்ன வார்த்தைகளை வெளிப்படுத்தியது தெரியுமா? ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறான் என்ற வார்த்தைகளை தான் வெளிப்படுத்தினார்கள். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் அந்த உறுதியான நம்பிக்கைக்கு அவருக்கு கொடுத்த பரிசுதான் குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நாம் சொன்னோம், நெருப்பே இப்ராஹிமோடு குளிர்ச்சியாக சாந்தமாக நீ நடந்து கொள் என்பதை அல்லாஹ் சொல்கிறானே. என் அருமை சகோதரர்களே, இப்படியாக நாம் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையில் நாம் உறுதியாக நிலையாக பயணிக்க வேண்டும். இந்த உன்னதமான முன்மாதிரியை நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வாழ்விலிருந்து நாம் பெறுகிறோம். அவர்கள் தனது சமுதாயத்துக்கு Dawa செய்கின்ற போது அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள், சிலைகளை வணங்கக்கூடிய நீங்களா அல்லது ஓரிரை கொள்கையிலே ஏகத்துவத்திலே பயணிக்கக்கூடிய நானா என்று கேட்டுவிட்டு அவர்கள் கேட்கிறார்கள், ஃபஐயுல் ஃபரீகைனி அஹக்கு பில் அம்ன் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இந்த ரெண்டு சாரார்ல நான் பாதுகாப்போடும் பாதுகாப்போடு இருக்கக்கூடியவனா அல்லது நீங்கள் பாதுகாப்போடு அச்சமற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ் அடுத்த வசனத்திலே பதிலளிக்கிறான். என் அருமை சகோதரர்களே, அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். இவர்கள் ஈமான் கொண்டு தங்களுடைய ஈமானில் அநியாயத்தை கலக்கவில்லையோ. என் அருமை சகோதரர்களே, நாம் மூமின்களாக இருக்கிறோம். நாம் அந்த தூய்மையான ஈமானுக்கு, பரிசுத்தமான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், எவர்கள் தங்களுடைய ஈமானில் அநியாயத்தை கலக்கவில்லையோ, உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன், அவர்கள் தான் பாதுகாப்பு பெற்றவர்கள். அவர்களுக்கு தான் ரப்புடைய அந்த பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கிறது. அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள். இந்த இடத்துல இந்த வசனம் அருள பெற்ற போது சஹாபாக்கள் கவலையோடு காணப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடம் நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நம்மில் யாருதான் அநியாயம் செய்யாமல் இருக்கிறோம்? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அது நீங்கள் எண்ணக்கூடிய அநியாயம் அல்ல, அந்த அநியாயம் என்பது ஷிர்காகும். ஷிர்க் என்ற அநியாயம் அல்லாஹ் குர்ஆனிலே மற்றும் ஒரு இடத்திலே சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு விளக்கி சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, எவர்கள் ஈமானில் ஷிர்கை கலக்கவில்லையோ, அந்த அநியாயத்தை கலக்கவில்லையோ, அவர்களுக்கு எப்போதும் ரப்புடைய பாதுகாப்பு இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று அவர்கள் நேர் வழி பெற்றவர்கள், அவர்கள் தான் ஹிதாயத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பதை அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகிறான். எனவே அருமையான சகோதரர்களே, நாம் ஏகத்துவத்திலே ஓரிரை கொள்கையிலே நாம் வாழ்ந்து அந்த ஏகத்துவத்திலேயே நாம் மரணிக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடத்திலே எதை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள்? ஓரிரை கொள்கைக்கே முன்னோடி என்று சொல்கிறோம், ஏகத்துவத்துக்கே முன்னோடி என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் எதை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள் தெரியுமா? அல் குர்ஆன் சொல்கிறது, வஜுனுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் எனது பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாத்து விடுவாயாக. என் அருமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள், இப்படி ஒரு துஆவை நானும் நீங்களும் செய்திருப்போமா? அதாவது ஏகத்துவத்துக்கு அல்லாஹ் அல் குர்ஆனில் முன்னோடியாக சொல்லக்கூடிய நபி எதை பயந்தார்?
எதை அஞ்சினார்? நபிமார்கள் இதை பயந்தார்கள். அதிகம் அதிகம் அஞ்சிய ஒரு விடயம் நீங்கள் அல் குர்ஆனிலே பார்க்கலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரனாக இருக்கக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மரண வேளையில் தனது பிள்ளைகளை அழைத்து கேட்கிறார்கள், மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்கிறார்கள். நபிமார்கள் எல்லாம் பயந்த இந்த ஷிர்க், உண்மையில் நாம் இதை பயப்படக்கூடியவர்களாக, அஞ்சக்கூடியவர்களாக, நமது விஷயத்தில், நமது மனைவி மக்கள் விஷயத்தில் நாம் இதை பயப்படக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் இப்படி பாதுகாப்பு தேடிவிட்டு சொன்னார்கள், ரப்பி இன்னஹுன்ன அவ்வல்ன கஸீரம் மினன் நாஸ், அதிகமான மக்களை இந்த சிலை வணக்கம் வழிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். என் அருமையான சகோதரர்களே, நாம் இந்த தீனுல் Islam, இந்த தீனுல் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட முழுமைப்படுத்தப்பட்ட இந்த மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நாம் எப்படி அல்லாஹு தஆலா இந்த தீனை நமக்கு வழங்கினானோ அதே போன்று அல்லாஹ் சொல்வது போன்று வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள் என்று சொல்கிறான். எனவே நாம் இந்த தூய்மையான இஸ்லாமிய வழியிலே, ஏகத்துவத்திலே, ஓரிரை கொள்கையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். என் அருமை சகோதரர்களை, ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அந்த ஒவ்வொன்றும் நமக்கு ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை பிரதிபலிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று நாம் பார்க்கிறோம், ஹாஜிகள் முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்கு வந்து அவர்கள் செய்யக்கூடிய முதல் வணக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் மூன்று ஜம்ராக்களிலும், அதாவது ஒரு ஜம்ராவிலே இறுதியாக உள்ள அந்த ஜம்ரத்துல் அகபாவிலே கற்களை எறியக்கூடிய நாள் தான் இன்றைய பத்தாவது நாளுடைய இந்த முதல் அமலாக இருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, இந்த இபாதத், இந்த வணக்கம் நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவரது மனைவி, அவரது பிள்ளை, இவர்கள் அனைவரும் ரப்புடைய கட்டளைக்கு அடிபணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்குத்தான் கட்டுப்பட்டார்கள், அல்லாஹ்வுக்குத்தான் அடிபணிந்தார்கள். ஷைத்தான் அவர்களை வழிகெடுக்க வந்த இடம் தான் அந்த இடம். அந்த இடத்தில் அவர்கள் ஷைத்தானுக்கு வழிபடவில்லை, ஷைத்தானுக்கு கட்டுப்படவில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க படைத்த ரப்புக்குத்தான் கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபலம்மா அஸ்லமா, அவர்கள் இருவரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட போது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, நமக்கு உயர்வு இருக்கிறது அந்த படைத்த ரப்புக்கு நானும் நீங்களும் கட்டுப்பட்டு வாழ்வதில் தான். எனவே அந்த அடிப்படையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வாழ்விலும் அவர்களது குடும்பத்தினுடைய முன்மாதிரிகளை நாம் பார்க்கிறோம். அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒருபோதும் நாம் ஷைத்தானுக்கு கட்டுப்பட மாட்டோம். எனவே இந்த உறுதியை நானும் நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலா தத்தபியு ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று சொல்கிறான். எனவே நானும் நீங்களும் பயணிக்க வேண்டியது தூய்மையான அந்த இஸ்லாமிய வழியிலே தவிர ஷைத்தானிய வழியில் அல்ல என்ற ஒரு மகத்தான பாடத்தை இந்த இபாதத் நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவரது மனைவியும் பிள்ளையும் எவ்வளவு தீனுக்கு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருந்தார்கள். அதே போன்று ஒவ்வொரு பெண்ணும் என்ன செய்ய வேண்டும்? தன்னை ஒரு முன்மாதிரி மிக்க பெண்ணாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிள்ளையும் அல்லாஹ்வுடைய தீனுக்கு மார்க்கத்துக்கு உதவியாக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்விலே நீங்கள் பார்க்கலாம். அவர்களுடைய மனைவியர்கள் சாரா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாற்றிலே, அதாவது ஒரு அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு முன்னால் அவன் என்ன செய்கிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியை தவறாக அவன் அடைவதற்கு முனைகின்ற அந்த நேரத்திலே அவர்கள் உடனே தொழுகையிலே தான் அவர்கள் மூழ்கிறார்கள், தக்பீரை கட்டுகிறார்கள், அந்த பெண்மணி தொழ ஆரம்பிக்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, அதாவது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, நீங்கள் வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று. எனவே அவர்கள் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த அநியாயக்காரனால் அவர்களை நெருங்க முடியவில்லை. அவர்கள் மட்டுமல்ல தொழுகையில் ஈடுபட்டது. எப்போது அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி அவர்கள் இழுத்து சென்று விட்டார்களோ அந்த நேரத்திலிருந்து அவர்களும் தொழுகைக்குள் சென்று விடுகிறார்கள், அவர்களும் தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள். என் அருமை சகோதரர்களே, பாருங்கள், வாழ்க்கையிலே கஷ்டங்கள், நெருக்கடிகள், சோதனைகள் வரும்போது ஒரு உண்மையான ஒரு ஏகத்துவவாதி, உண்மையான ஒரு மூமின் ரப்பிடத்தில் உதவி தேடக்கூடியவனாக இருப்பான், ரப்போடு தொடர்பை ஏற்படுத்துவான். என் அருமையான சகோதரர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் அவர்களை அந்த நெருக்கடியிலிருந்து பாதுகாத்தானா இல்லையா? அது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தாலும் அவர்கள் தனது அன்பு கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் என்ன கேட்டார்கள்? என்னையும் இந்த பச்சிளம் குழந்தையும் தனியாக விட்டு செல்கிறீர்களே என்று பின்னால் ஓடோடி வருகிறார்களே. ஓடோடி வருகின்ற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். இறுதியிலே அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹ் தான் உங்களுக்கு இதை ஏவினானா என்று கேட்கிறார்கள். அப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆம் என்று சொல்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, அப்படி என்றால் நீங்கள் சென்று வாருங்கள், அல்லாஹ் ஒருபோதும் எம்மை கைவிட மாட்டான். எப்படியான ஒரு ஈமான் வெளிப்பட்டது என்று பாருங்கள், எப்படியான ஒரு நம்பிக்கை வெளிப்பட்டது என்று பாருங்கள். இந்த ஈமானுக்கு, இந்த தியாகத்துக்கு பரிசாக தான் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய வணக்கங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்களா, அவர்களுடைய தியாகங்கள் நினைவு கூறப்படுவதை பார்க்கின்றோம். எனவே நாமும் இந்த முன்மாதிரியிலே தான் பயணிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபபிஹுதாஹு முக்ததி. அந்த நபிமார்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் சென்ற அந்த நேர் வழியை தொடர்ந்து நீங்களும் செல்லுங்கள். எனவே அருமை சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே பெண்கள், தாய்மார்கள் யாரை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும்? இந்த முன்மாதிரி மிக்க பெண்மணிகளுடைய வரலாற்றை அவர்கள் படித்து தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன். ஒவ்வொரு தாயும் இந்த செய்தியை கொஞ்சம் நன்றாக கவனியுங்கள். அதாவது ஒரு பள்ளிக்கூடத்திலே நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு, பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் பிள்ளைகளிடம் கேட்கிறார், நீங்கள் வருங்காலத்தில் யாராக வர விரும்புகிறீர்கள், நீங்கள் யாராக வர விரும்புகிறீர்கள் என்று கேட்கும் போது ஒவ்வொரு பிள்ளையும் வளமையான அந்த பதில் டாக்டராக, அதே போன்று இன்ஜினியராக, கலெக்டராக, இப்படி ஒவ்வொரு பதிலையும் அந்த பிள்ளை சொல்கிறது. என் அருமை சகோதரர்களே, ஒரே ஒரு பிள்ளை மாத்திரம் சொல்கிறது, நான் ஒரு சஹாபியாக வர வேண்டும், நான் ஒரு சஹாபியாக வர வேண்டும். ஏனைய பிள்ளைகள் எல்லாம் சிரித்து விடுகிறார்கள். ஆனால் வகுப்பினுடைய ஆசிரியர் அந்த பிள்ளையை தனக்கு பக்கத்திலே அழைத்து கேட்கிறார்கள், இப்படி நீங்கள் பதில் சொல்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஏன் இப்படி பதில் சொன்னீர்கள் என்று கேட்கின்ற போது அந்த பிள்ளை சொன்ன பதில் ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த பிள்ளை சொன்ன பதில் ஆச்சரியமாக இருந்தது. அந்த பிள்ளை சொல்கிறது, ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் இரவும் நான் தூங்கச் செல்கின்ற போது எனது தாய் எனது பக்கத்திலே வந்து அமர்ந்து கொண்டு, எனது தாய் ஒவ்வொரு நாளும் ஒரு சஹாபியுடைய வரலாற்றை எனக்கு சொல்வார்கள், ஒரு நபித்தோழருடைய வாழ்விலிருந்து ஏதாவது ஒரு செய்தியை எனக்கு சொல்லித் தருவார்கள். சொல்லித் தந்துவிட்டு சொல்வார்கள், நீயும் ஒரு சஹாபியாக வர வேண்டும் என்று சொல்வார்கள். என் அருமை சகோதரர்களே, அந்த பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்படுகிறார்கள் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். உண்மையில் இந்த இப்படியான சிறந்த முன்மாதிரிகள் நம்மிடம் இருக்கிறதா? தாய்மார்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். எனவே நாம் இந்த தியாக திருநாளில் எண்ணற்ற முன்மாதிரிகளை நாம் பார்க்கின்றோம். நாம் இந்த தீனுல் Islam த்திலே உறுதியாக ஏகத்துவத்திலே இறுதி வரை பயணிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. நாம் நமது வாழ்விலே அதிகம் கேட்க வேண்டிய துஆ, அதிலும் குறிப்பாக நாலாபுறங்களிலும் ஃபித்னாக்கள் அலைகள் போன்று வந்து கொண்டிருக்கின்றன. இந்த காலங்களில் எல்லாம் நாம் அதிகம் கேட்க வேண்டிய துஆ, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனே எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் உறுதியாக ஆக்குவாயாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.